இதுக்கு முன்னாடி nofap ரிலேட்டடாக ஏகப்பட்ட வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நூறுக்கும் மேலே வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பார்ட் வந்து உங்களுக்கு nofap ரிலேட்டடாக ஏதாவது ஒரு கைடன்ஸ் ரிலேட்டடாக ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A to Z hundred percentage வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோஃபேபுக்கு கைட் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த வித டவுட்டுமே உங்களுக்கு வேணாம். அப்படி இந்த வீடியோவில் என்ன இருக்க போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த வீடியோவோட முடிய போகிறதில்ல, நம்ம ஒரு சீரீஸ் மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போகலான்ட்டு அப்படி இருக்கேன். அது ஏன் எப்படி என்னன்றதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஏ டு Z நோஃபேப்னா என்ன, அதை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும், அதை நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகணும், அதுக்கு என்னென்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதை ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஃபாலோ பண்ணுறேன்னா இல்லை நான் என்ன மாதிரி டேயில் இருக்கேன், நான் என்னென்ன மாதிரி விஷயங்களெல்லாம் நான் வந்து பெனிஃபிட்ஸ் பார்த்துருக்கேன் அப்படிங்கிற எல்லாத்தையும் ஃப்யூச்சர் வீடியோஸில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ கரண்ட்டாக என்னோடய ஸ்ட்ரீக் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பது, அதாவது ஒன் இயருக்கு மேலே நான் போய்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஒன் இயரில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும். அதை எப்படி ஃபாலோ பண்ணலாம், டிப்ஸு, ட்ரிக்ஸு, ஆக்டிவிட்டீஸ், அந்த டிசிப்ளினாக நம்ம எடுத்துகிட்டு போகிறது எல்லாமே நிறைய விஷயங்கள் நானே செல்ஃபாக அனலைஸ் பண்ணி ஒரு ஒரு வந்து ஒரு கோர்ஸ் மாதிரி நான் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் nofap ரிலேட்டடாக காசு வாங்கிட்டு கைட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் இருக்கிறாங்க, அவங்க நேம்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனால் இது வந்து காசு வாங்கிட்டு நமக்கு சொல்கிற ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டால் அது அப்படி கிடையாது. அப்படி வாங்கிட்டு நான் சொன்னாலும் உங்களோட லைஃப் ஸ்டைல் வேறையாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஃபாரினில் இருக்கலாம், இந்தியாவில் இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறவராக இருக்கலாம், இல்லை காலேஜ் படிக்கிறவராக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவராக இருக்கலாம், நீங்கள் யாராக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த நீங்கள் இருக்கிற உங்கள் லைஃப் ஸ்டைலுக்குள்ளே எதை எதை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ண முடியும். இப்போ ஒரு சிலரால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபாலோ பண்ணுற விஷயங்களை அவங்களுக்கு சொல்ல முடியும். அது வந்து உங்களோட லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை எந்த அளவுக்கு டிசிப்ளினாக எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கையில் தான் இருக்குது. அதை யாராலையுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களால் மாற்றலாம் முடியாது. பட் ஆனால் நான் சொல்ல போகிற இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களோட லைஃப்பில் சிம்பிளாக நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அதை நீங்கள் ப்ராக்ரஸ் பண்ணி நீங்களே உங்கள் கண்ணுக்கு முன்னாடி இந்த அடிக்ஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கான எல்லாத்தையும் நீங்களே பார்ப்பீங்க. இதை நான் வந்து நிறைய பேருக்கு நான் பண்ணுற விஷயங்களை சொல்லி அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ஹண்ட்ரட் டேஸ்க்கு மேலே, டூ ஹண்ட்ரட் டேஸ்க்கு மேலெலாம் இருக்குது. ஒருத்தர்லாம் ஒன் இயர் கிட்ட கிட்ட வ வரப்போகிறாரு. ஸோ நான் ஆல்ரெடி ஒன் இயர் இருக்கிறேன். என்னால் உங்களை ஹண்ட்ரட் டேஸ் வர வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். அதாவது nofap அப்படின்னு எடுத்துக்கும் போது நிறைய பேர் ரொம்ப டஃப்பாக அதை ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா அது அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வர ஒரு விஷயம் கிடையாது. அதை வந்து நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு எடுத்துகிட்டு போகணும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தான் உங்களுக்கு நம்ம இந்த சீரீஸில் உங்களுக்கு ஃபுல்லாகவே சொல்ல போகிறோம். அதாவது நம்ம நோஃபேப்னு எடுத்துக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் நிறைய வீடியோஸில் வந்து நிறைய விதமான டிப்ஸு ட்ரிக்ஸ் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டெப்த்தாக அதை உங்களை வந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நானும் நிறைய வீடியோஸ் எல்லாரோதும் பார்த்துருக்கேன். எனக்கு வந்து நான் பர்சனலாக பண்ணுற விஷயங்களை வந்து நிறைய பேர் சொல்கிறது இல்லை, சரிங்களா? சொன்னாலும் அதை அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்க சொல்ல மாட்றாங்க, சிம்பிளாக முடிச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் எல்லாருக்கும் என்ன பண்ண முடியும். இப்போ நான் வந்திருக்கேன், நான் ஒரு ஒன் இயர் வந்திருக்கிறேன் அப்படின்னா இந்த இடத்துல நாங்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப் தமிழ் கம்யூனிட்டி வந்து நம்ம ரன் பண்ணுறோம், Global Nofap Warriors அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கம்யூனிட்டியில் இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா nofap follow பண்ணுறோம், சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகிறோம். நாங்கள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம், வாய்ஸ் சேட்டில் டிஸ்கஸ் பண்ணுவோம். டெய்லி நைட் ஆனால் தினமும் நம்ம ஸ்ட்ரீக்கை அப்டேட் பண்ணுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கைட் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணுறோம். ஸோ அப்படி பண்ணும்போது எனக்கு நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், சரிங்களா? நான் நிறைய பேருக்கு நான் கைடன்ஸ் கொடுத்துருக்குறேன், அது சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு ஒர்க்கும் ஆயிருக்கு. அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் ஆனவங்க ப்ரோ இது நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்கன்னு சொன்னதால் நம்மளால் இருக்கிறவங்களுக்குலாம் என்னென்ன பண்ண முடியும்னு யோசிச்சு இந்த ஏ டு செட் இந்த nofap ரிலேட்டடாக இருக்கக்கூடிய என்னுடைய ஒரு பர்சனல் ஒரு ஜேர்னியவும் அந்த ஜேர்னியில் நான் எடுத்துக்கிட்ட விஷயங்கள் எனக்கு ஒர்க் அவுட் ஆன விஷயங்கள் வச்சு பொதுவாக எல்லாருக்குமே அது ஒர்க் அவுட் ஆகிற மாதிரியான இதை நான் வந்து ஒரு டிசைன் மாதிரி நான் ஒன்று வந்து ஒர்க் அவுட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு எல்லாமே சொல்ல போகிறேன். நோஃபேப்பை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அண்டர்ஸ்டாண்டிங் தேவை. அதை நீங்கள் சந்தேகப்படவோ ஏதாவது ஒரு டவுட் இருந்தாலோ உங்களோட மைண்டு வந்து ஈஸியாக உங்களை அதிலேருந்து குவைட் பண்ண வச்சிரும். இந்த இடத்துல அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நோஃபேப்பில் இருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு எல்லாமே கிடைக்கும். அதனால் நோஃபேப்னா ஃபஸ்ட்டு ரியல் நோஃபேப்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து இதனால் வரைக்கும் இந்த தொண்ணூறு நாள் ஃபாலோ பண்ணால் போதும், நூறு நாள் ஃபாலோ பண்ணால் போதும், வாழ்க்கையே மாறிடும், யாரோ ஒருத்தருக்கு அப்படி நடந்திருக்குன்றதால எல்லாருக்கும் அப்படி நடந்திருக்கு, வெறும் nofap மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுங்கிற ஏகப்பட்ட மித்தான விஷயங்கள் எல்லாமே அதில் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஓரம் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நோஃபேப்னா என்னங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நான் nofap follow பண்ணுறதுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து பிரித்து வச்சுருக்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் ரிலேட்டடாகவும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சப்கான்சியஸ் மைண்டை ரீசெட் பண்ணுறது. நான் வந்து சுற்றி சுற்றி வள வள கொல கொலன்னு nofap follow பண்ணுறதை பற்றிலாம் அவங்கள பேசி உங்களை குழப்பி அப்படி பண்ணணுங்கிற அவசியமோ தேவையோ எனக்கு கிடையாது. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் இதுலேருந்து எனக்கு எந்த வருமானமும் எதுவுமே கிடையாது. ஆனால் இது நம்மளுடைய கடமை. நம்ம ஒருத்தர் அடிக்ஷனில் இருந்திருக்கிறோம், நம்ம அதுலேருந்து வெளியே வந்திருக்கிறோம், அதை நம்ம அடுத்தவங்களுக்கும் கொடுக்கணும், அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை நம்ம கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு முயற்சி தான் இதுவே தவிர இதில் எனக்கு எந்த வித லாப நோக்கமும் கிடையாது. நீங்கள் எனக்கு இதுக்கு இவ்வளோ பே பண்ணுங்கள், நீங்கள் எனக்கு இதுக்கு இவ்வளோ பண்ணுங்க அப்படிங்கிறதான் கிடையாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கான ஒரு நல்ல விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதானே தவிர இதில் எனக்கு எந்தவித லாப நோக்கமுமே கிடையாது. ஸோ பா ரெண்டு பார்ட்டாக பிரித்து வச்சுருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ப்ராக்டிஸ் ரிலேட்டடாக, ரொட்டீன் ரிலேட்டடாக இருக்கும். சரி, இன்னொரு ஒரு பார்ட் வந்து பார்த்திங்கன்னா சப்கான்ஷியஸ் மைண்டை ரீசெட் பண்ணுறதா இருக்கும். இதை வந்து இன்னும் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இன்னும் இன்டெப்த்தாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதனால் இந்த ஏ டு Z உங்களுக்கு வந்து nofap guidance, நான் வந்து நாளைக்கே நான் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருந்தாலும் இல்லைனாலும், இல்லை நான் என்னோடய ஃப்யூச்சரில் நான் என்னோடய வேலையை பார்த்துட்டோ மேரேஜுக்கு அப்புறம் நான் எங்கே போயிட்டேனாலுமே கூட இந்த வீடியோ இந்த சீரீஸ் வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணி அவங்க இந்த அடிக்ஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும் எனக்கு போதும். வேறு எந்தவித நோக்கம் எதுவுமே நமக்கு கிடையாது. அடுத்து முக்கியமான வீடியோஸ்லாம் நான் சொல்லுவேன். அடுத்து வந்து what is real nofap அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு நான் கொண்டு வர போகிறேன். நிறைய இந்த மாதிரி அப்கமிங் வீடியோஸ்லாம் நிறைய வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி Global Nofap Warriors அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் நம்ம தமிழ் குரூப் கம்யூனிட்டி ஒன்று இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியும் நல்லா ஜாலியாக நோஃபா நோஃபேப்பை பற்றி வருத்தம்லாம் படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அது ரொம்ப தலையில் ஏற்றி அதை ரொம்ப பெரிய விஷயம்னு நினைக்கிறதால அது ரொம்ப பெரிய விஷயமா தெரியுது. நம்ம அதுக்காக செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சிட்டா மட்டும் போதும், அது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ப்ராசஸ். இவ்வளோ சொல்கிற எனக்கு இத்தனை நாளில் வந்து ஒன் இயருக்கு மேலே இருக்கிற எனக்கும் நைட் ஃபால் வந்ததில்லை, வெட் ட்ரீம்ஸ் வந்ததில்லை, அர்ஜஸ் வந்ததில்லை, இந்த மாதிரி எதையுமே நான் பெருசாக ஃபேஸ் பண்ணதே இல்லை. ஏன்னா அது எப்படி அதை கொண்டு போகணுங்கிற ஒரு விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், புரியுதுங்களா? அது அதை ப்ரா அது ப்ராக்டிக்கலாக கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டோன்னா நம்ம ஈஸியாக அதுலேருந்து வெளியே வந்துடலாம் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு வந்து இன்னும் தெரிஞ்சுக்கிட்டதால தான் என்னால் ஈஸியாக போக முடியுது. அதனால தான் நம்ம அடுத்தவங்களுக்கும் சொல்லணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லணும்னு நான் நினச்சி இந்த ஒரு முன்னெடுப்பை நான் எடுத்திருக்கிறேன். ஸோ இதுக்கு உங்களோட சப்போர்ட்டுங்கிறதெல்லாம் இல்லை, நீங்கள் வந்து நம்ம WhatsApp group கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணி நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக எடுத்துகிட்டு போனோன்னா அதில் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.